ஆ அழகிய மொழி நம் தமிழடா, ஆளுமை கொண்டது இதுவடா, இனிமையும் உரசிடும் செவியடா, ஈன்றது பெருமையும் தினமடா.
உயிரெங்கள் தமிழே, ஊறிடும் எழிலே, எளிமையுமே ஈடுநிலை, ஐம்புலன் உணர்ந்திடுமே.
ஒப்பில்லா ஓசையே, ஔடதமெங்கள் தமிழே, ஆயுதமே. சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல். சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல்.
முதல் முதல் மனிதன் முழங்கிய மொழியே, புதுமையும் பழமையும் இருவிழியே, நிரந்தரமில்லா உலகினில் இதுவே தனியிடம் கொண்ட வீரமே.
யார் மொழியினில் தமிழ் இல்லை, தாய் மொழி இது இணையில்லை. நம் இலக்கணம் போல் உயிருக்கு வாழ்வியல் சொன்னது எதுவும் இல்லை. சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல். சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல். SRM Tamil பேராயம், சொல்லெடுத்து களம் வாணியும். SRM Tamil பேராயம், உன் பேச்சு தமிழ் அரங்கேறும் நேரம். சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல்.
மாண்புமிகு வேந்தர் ஐயா அவர்கள் ஏறத்தாழ 1 கோடி செலவிலே இந்த மாபெரும் பேச்சு போட்டியை நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தார்கள். தமிழ் பேராயத்தினுடைய வரலாற்றில் ஒரு புதிய சாதனையை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் படைத்திருக்கின்றோம் என்று நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகின்றேன். தமிழக இளைஞர்கள் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே ஒரு அறிவு புரட்சியை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். மிகுந்த துடிப்போடு அவர்கள் பேசிய போது எங்கள் நெஞ்சத்தை தொடவும் செய்தது, சில நேரங்களில் சுடவும் செய்தது. 20,000த்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் மனங்களிலே சொல் தமிழா சொல் என்ற தலைப்பும் சென்று சேர்ந்திருக்கின்றன என்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. ஒரு மகத்தான சமுதாயத்தை படைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
சொல் தமிழா சொல். எந்த அளவுக்கு பேச்சாளர்களை உருவாக்க முடியுமோ அதை உருவாக்கி தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த முயற்சி. ஏறத்தாழ 2000 பேர் ஆர்வப்பட்டு கலந்து கொண்டு இன்றைக்கு அது 72 பேராக முடிவுற்று, இத்தனை பேரும் 72 பேரும் வருங்காலத்தில் நல்ல பேச்சாளர்களாக, முடிந்தால் அரசியல் தலைவர்களாக வர வேண்டும். ஆகவே மாற்றம் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும். இந்த முயற்சியில் ஈடுபட்ட அத்தனை மாணவர்களையும் வெற்றி பெற மாணவர்களையும் பாராட்டுகிறேன். ஒரு தமிழன் இந்தியாவை ஆளுவான், தமிழன் விரைவிலேயே தமிழ்நாட்டை ஆளுவான்.
இந்த பேச்சு போட்டிக்கு முதல் பரிசு 5 லட்சம், இரண்டாம் பரிசு 3 லட்சம், மூன்றாம் பரிசு 2 லட்சம் படிக்கிறப்ப நம்ம கூட பேச்சு போட்டியில் கலந்துக்கலாம் போட்டிருக்கு அப்படின்னு தோணுச்சு. பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்கு தமிழில். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகால் பெருவளத்தான பாடினது. அந்த பாட்டினுடைய வரி ஒவ்வொன்றுக்கும் பொன்னால் ஆகிய தேங்காயில வைரத்தை பதிச்சு உருட்டி விட்டானா அப்படியே. என்னையா தங்கத்தில் தேங்காய் செஞ்சு அதில் வந்து வைரத்தை வச்சு பதிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு? தமிழ் இருக்கு. ரொம்ப முக்கியமா தமிழ். இன்னைக்கும் பட்டினப்பாலை பேசப்படுது. அப்படி தந்திருக்க முடியுமான்னா தர முடியும் என்று காட்டியிருக்கக்கூடிய வள்ளல் தான் நம்முடைய வேந்தரையா பாரிவேந்தர் அவர்கள். பயணம் என்பதும் பிறகு படிப்பு என்பதும் அனுபவம் என்பதும் தான் நமக்கு பெருமையை தரும் என்றால், அப்படி பயணித்து படித்து மக்களுக்காக உழைக்கின்ற பெருமக்கள் மேடையில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நாமும் சாதனைகள் செய்ய வேண்டும்.
இவ்வளவு பெரிய மேடையில பேசணும்னா ஒரு பெரிய தைரியம் வேணும். Courage is not the absence of fear, it is the ability to mask fear. தைரியம் என்பது பயமின்மை என்கின்ற பொருள் அல்ல. ஒரு இடத்தில் நம்முடைய பயத்தை மறைத்து நிற்பது தைரியத்திற்கான அறிகுறி என்கின்ற வார்த்தை இது. அது தமிழ்நாடு முழுவதுமே 9 மண்டலங்கள்ல அவ்வளவு தைரியமாக 2000 பேர் துணிஞ்சு எல்லா இடத்திலும் பேசி இவ்வளவு பேர் வந்து 74 நம்முடைய அன்பு தமிழ் சொந்தங்கள், மாணவ செல்வங்கள் இன்னைக்கு பரிசு வாங்குறாங்கன்னா சாதாரண ஒரு நிகழ்வு இல்லை. இந்த மேடையின் மீது நின்றிருக்கின்றார்கள், தைரியமாக பேசியிருக்கின்றார்கள். பரிசு பெரிதல்ல, பொருள் பெரிதல்ல, பணம் பெரிதல்ல, அந்த துணிவு பெரிது. இந்த மேடைக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை பெரிது, அன்னை தமிழுக்கு நீங்கள் கொடுத்த அந்த மரியாதை பெரிது. அதற்காக இந்த 2000 பேரும், குறிப்பாக இந்த 74 பேரும் பங்கேற்ற எல்லோருக்கும், வென்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடையேழு வள்ளல்களில் தலை சிறந்த வள்ளல்கள் பாரியும் பேகனும் தான். பாரியை படித்திருக்கிறோம், பார்த்ததில்லை. ஆனால் இப்போது பார்க்கிறோம். அது நம்முடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள். தமிழ் பேராயம் என்ற ஒன்றை தொடங்கி அதன் மூலமாக இந்த சொல் தமிழா சொல் என்கிற ஒரு நிகழ்வை உருவாக்கி செய்து கொண்டிருக்கிற எங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். சொல்லில் உயர் சொல் தமிழ் சொல்லை அதை தொழுது படித்திரடி பாப்பா என்கிறான் பெரும்பாவளன் பாட்டன் பாரதி. மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் பேச்சு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அப்படிப்பட்ட வலிமை மிக்க கூர் ஆயுதத்தை தன் பட்டறையில் வைத்து தீட்டுகிற அரிய பணியைத்தான் தமிழ் பேராயம் இப்போது தமிழ்நாடெங்கும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பணியை எங்களுடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.